மெட்ராஸ் ஹைகோர்ட்டின் அலுவலக உதவியாளர் எழுத்து தேர்வுக்கான மேக்ஸ் கொஷின் அண்ட் ஆன்சர் பற்றி தான் பார்க்க போகிறோம். சேனலை தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த கொஷின்ஸ்லாம் நீங்கள் வீட்டில் வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஃபர்ஸ்ட் ஒன், மட்டைப்பந்து ஆடுகளத்தின் அகலம் இரநூற்றி அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் எனில் அது டேஸ் மீட்டருக்கு சமம் அப்படின்னா zero point two point sixty four, option B. Second question, zero point thirty ஃபைவின் சுருங்கிய வடிவம் ஏழு பை இருபது. ஒரு வட்டத்தின் பரப்பளவை காண உதவும் சூத்திரம் பையா ஸ்கொயர் சதுர அலகுகள். எழுபத்தி ரெண்டு அடுக்குகளின் குறியீடு ஆப்ஷன் டி ரெண்டின் அடுக்கு மூன்று பெருக்கல் மூணின் அடுக்கு இரண்டு. அண்ட் அஞ்சாவது கொஷின், நூறின் அடுக்கு பத்து எண்ணில் உள்ள பூஜ்ஜியங்களின் எண்ணிக்கை யாது அப்படின்னா இருபது. ஆறாவது கொஷின், ரெண்டின் அடுக்கு நாற்பது கூட்டல் ரெண்டின் அடுக்கு நாற்பது எண்ணில் அதன் மதிப்பு ரெண்டின் அடுக்கு நான்கு. மூணு புள்ளி ஐம்பத்தொன்னிலிருந்து ஒன்று புள்ளி முப்பத்தி ஐந்தை கழிக்க கிடைக்கும் விடை ரெண்டு புள்ளி பதினாறு. எட்டாவது, இரு தசம எண்களின் கூடுதல் நாலு புள்ளி எழுபத்தெட்டு, அவற்றின் ஒரு தசம எண் மூணு புள்ளி இருபத்தொன்று எனில் மற்றொரு தசம எண் என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஒன்று புள்ளி ஐம்பத்தி ஏழு, ஒன்று புள்ளி zero seven one point zero seven into zero point one is equal to zero point one nought seven. Tenth question, two point zero eight into ten is equal to twenty point eight. So நீங்கள் மேக்ஸ் வந்து ஒரு ஒர்க் அவுட் பண்ணி போட்டு பார்த்துட்டே இருங்க, அப்போ தான் உங்களுக்கு வந்து கரெக்டாக வரும். பதினொன்று, ஒரு தவளை ஒரு தாவலில் அஞ்சு புள்ளி மூணு சென்டிமீட்டர் தூரம் தாவுகிறது எனில் பத்து முறை அவ்வாறு தாவும்போது அந்த தவளை கடந்த தொலைவு என்னன்னு கேட்குறாங்க. ஸோ ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐம்பத்தி மூணு புள்ளி ஜீரோ சென்டிமீட்டர். பன்னெண்டு, zero point zero five divided by zero point five is equal to answer is zero point one. பதிமூன்று, ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு ரூபாய் நாலாயிரத்தி ஐநூறு அசலுக்கு மொத்த தொகை ரூபாய் ஐயாயிரம் கிடைத்தால் அதனுடைய தனி வட்டி விகிதம் எவ்வளோன்னு கேட்குறாங்க. ஸோ வட்டி விகிதம் ஐநூறு. பின்வருவனற்றில் எது ரூபாய் ஆயிரம் அசலாக ஓராண்டிற்கு பத்து சதவிகிதம் என்ற விகிதத்தில் தனி வட்டி ஆகும் அப்படின்னா நூறு. பின்வரும் வட்டி விகிதத்தில் எது ரூபாய் ரெண்டாயிரம் அசலுக்கு ஓராண்டுக்கு ரூபாய் இரநூறை தனி வட்டியாக கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னா பத்து சதவிகிதம். ஒரு பேனாவின் விலை ரூபாய் எட்டு எனில் மேலும் ஏழு பெட்டியானது பத்து பேனாக்களை உள்ளடக்கியது.
ஸ்வேதாவிடம் ரூபாய் ஐநூறுரூபா மட்டுமே உள்ளது எனில் அவளால் அதிகபட்சம் எத்தனை பெட்டிகளை வாங்க முடியும்னு கேட்குறாங்க. ஸோ ஆறு பெட்டிகள். பதினேழு, முதல் பதினைந்து இரட்டை எண்களின் சராசரி பதினாறு. பதினெட்டாவது கொஷின், இரண்டு எண்களின் சராசரி இருபது, அவற்றின் ஒரு எண் இருபத்தி நாலு எண்ணின் மற்றொரு எண் வந்து பார்த்தீங்கன்னா பதினாறு. பத்தொன்பது பத்தாவது கொஷின், மூணு கமா ஆறு கமா ஒன்பது கமா பன்னிரெண்டு கமா பதினஞ்சு பின்வரும் தரவுகளின் முகடு எதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து முகடு வந்து கிடையாது. இருபதாவது கொஷின், ரெண்டு கமா ஒன்று கமா ஒன்று கமா மூணு கமா நாலு கமா ஐந்து கமா இரண்டு பின்வரும் தரவுகளின் முகடு கேட்குறாங்க. ஸோ முகடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் சி ரெண்டு மற்றும் ஒன்று. இருபத்தி ஒன்று, தரவுகள் இருபத்தி நாலு கமா இருபத்தி ஒன்பது கமா முப்பது முப்பத்தி நாலு கமா முப்பத்தி எட்டு கமா முப்பத்தி ஐந்து மற்றும் முப்பதின் இடையளவு என்னன்னு கேட்குறாங்க. முப்பத்தி இரண்டு. லாஸ்ட் கொஷின், முதல் ஆறு ஒற்றைப்படை இயல் எண்களின் இடையளவு ஆறு ஆகும். ஸோ கண்டினியூஸாக சேனலில் வீடியோ பார்த்துட்டே இருங்க. அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு வந்து சேனலில் அப்லோட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா யாராவது ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப்.